வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆர்த்திக்கு ஹாஃப் இயர்லி லீவ் விட்டாச்சு. கிறிஸ்மஸை ஒட்டி எங்களுக்கும் நாலு நாள் லீவ் கிடைச்சது. ஸோ ஹஸ்பண்டோட சொந்த ஊரான அரியலூருக்கும் என்னோட சொந்த ஊரான ட்ரிச்சிக்கும் ஒரு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். காலம்புரை கோயம்புத்தூர்லேயே வீட்லேயே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கோயம்புத்தூர் டு ட்ரிச்சி ரோட்ல கரூருக்கு முன்னாடி பத்து கிலோமீட்டர்ல right hand side Adyar Ananda Bhavan புதுசா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நாங்க எங்களோட லஞ்சை அடையார் ஆனந்த பவன்ல தான் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டியா இருந்தது. எல்லா வெரைட்டியான ஃபுட்டும் கிடைச்சது. நல்ல ஸ்பேஷியஸா இருந்தது. வயசானவங்களை கூட்டிட்டு போற வகையில எல்லா விதத்துலையும் தோதா இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து இந்த ரூட்ல போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அரியலூர்ல எங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அரியலூர்ல எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் தோட்டம் எங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நிறைய செடி கொடிகள் இருக்கு, நிறைய பூச்செடிகள் இருக்கு, மூலிகை செடிகள், கீரைகள் நிறைய வச்சிருக்கோம். இப்போ துளசி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இப்போ அந்த துளசி பக்கத்துலேயே வந்து தோக்கிற கல் இருக்கு. ஆக்சுவலி நாங்கள் அதை யூஸ் பண்றது கிடையாது. பொதுவாக நாங்கள் இந்த பக்கத்துல உட்காந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். காத்தடிக்கும் போது அந்த துளசி வாசனையோட சேர்ந்து வர்றது நல்ல ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். எல்லாத்துக்குமே அந்த வாசனையும் ரொம்ப பிடிக்கும். பூச்செடிகள்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கனகாம்பரம். இது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு. அப்படியே அதுலேருந்து கீழே விழுந்து புது புது செடிகள் முளைச்சு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மூணு கலர்ல நாங்கள் கனகாம்பரம் வச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா மாமரம் போன வருஷம் தான் லைட்டா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் நந்தியாவட்டை, ஒத்த நந்தியாவட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, சாமிக்கு ரொம்ப உகந்தது. ஸோ அந்த செடி இருக்கு. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை மரம் நிறைய இருக்கு. எல்லா வேளைக்கும் சமையலுக்கு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ பறிச்சுப்போம். அதுவும் கிச்சன் பக்கத்துலேயே இருக்கு. எங்களுக்கு ஊர்ல வாசல்லையே காய்கறி கொண்டு வந்து தருவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இதுல என்ன புதுசு அப்படின்னு கேக்குறீங்களா? இது வந்து பக்கத்துல நிறைய சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கு அரியலூர் பக்கத்துல. ஸோ இந்த சிறு விவசாயிகள் காலம்பறையே அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு அந்த ஈரம் காயறதுக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அவ்வளவு ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் மணமா ஃப்ளெஷ்ஷியாக கிடைக்கும். ஸோ நான் இன்னைக்கு செலக்ட் பண்ணியிருக்க காய்கறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காவை சூப்பராக பொரியலும் பண்ணியாச்சு. இது என்ன டைப் பொரியல், அந்த கத்திரிக்காய் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். எப்போ ஊருக்கு வந்தாலும் குலதெய்வம் கோவிலுக்கு தவறாமல் போயிடுவோம். அந்த வகையில் இப்போ நாங்கள் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியிலேயே தலைக்கு வைக்கிறதுக்கு பூ வாங்கினோம். அதை அழகாக வாழை இலையில கட்டி கொடுத்துருக்காங்க, கேரி பேக்கெல்லாம் இல்லாமல். ஸோ சூப்பராக இருக்குது. போகும்பொழுது பாட்டு கேட்கறதுக்கு நமக்கு எவ்வளவோ வசதிகள் இருக்கு, நிறைய சிஸ்டம் இருக்கு. ஆனாலும் எங்களுக்கு வந்து நாங்களே பாடிட்டு போறது ரொம்ப ஜாலியா இருக்கும். நல்லா கிண்டல் பண்ணிட்டு ஒருத்தர் ஒருத்தரை, அது வந்து ரொம்ப லைவ்லியா இருக்கும். எங்களுக்கு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், ரிலாக்ஸிங்காக இருக்கும். அந்த வகையில ஒரு சின்ன பாட்டு எங்க வீட்டுக்காரு நல்லா பாடுவாருன்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க ப்ளீஸ்.
அழகாக சிரித்தது அந்த நிலவு,
அதுதான் இதுவா,
அனலாக கொதித்தது இந்த மனது.
இதுதான் வயதா,
மழை காலத்தில் நிழல் மேகங்கள், மலையோரத்தில் சிறு தூறல்கள், இளவேனிற்காலம் ஆரம்பம்.
லலலலலா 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 லலலலலலலா. சாமி தரிசனம்லாம் ரொம்ப அழகா நிறைவா முடிஞ்சது. இப்ப கோவில்லேருந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். ஈவினிங் காஃபி போட்டாச்சு. என்னவோ பாட்டியும் பேத்தியும் பேசிட்டு இருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். பாட்டியும் பேத்தியும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பழைய பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க.
பாட்டி ஊர்ல நிறைய பழைய பொருட்கள் இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதான் காமிச்சிட்டு இருக்காங்க என்கிட்ட.
இது பாருமா, இதெல்லாம் இரும்பால் ஆனது. இது இது பேர் குமுட்டி.
ம்
நெருப்பு போட்டு பற்ற வச்சு இதில் எல்லாம் பண்ணலாம், சமையல் வேலை எல்லாமே பண்ணலாம்.
ம் ம்
இதுதான் அதோட வாய். இந்த மூலமாக தான் பற்ற வைக்கணும். இதை இதில் நெருப்பு போட்டுட்டு, இது பேர் கெட்டில், இரும்பு கெட்டில்.
ம்
உள்ளபடி ஒயிட்டாக இருக்கும்.
ம்
இதில் குடி தண்ணியை ஊற்றி இந்த கெட்டில இந்த தணல் மேலே வச்சுட்டா அப்படியே சூடு காத்துன்னு ஃப்ளாஸ்க் மாதிரி தண்ணி சூடாகவே இருக்கும். எப்போன்னா எடுத்துக்கலாம்.
ம் ம்
இது இரும்படுப்பு. இது ஏன்னு கேட்டாக்க, இது எந்த இடத்துல வேணாலும் வச்சு சமைக்கலாம். மண் அடுப்புனா அது ஒரே இடத்துல தான் இருக்கும். இது கீழே கொஞ்சம் மணலை போட்டுட்டு தர வீணாகாமல் இருக்கிறதுக்கு இதில் வச்சு சமைக்கலாம்.
ம்
இந்த கும்டி அடுப்பு எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு குட்டி
ஓ சரி சரி சரி. கெட்டிலு?
கெட்டிலாம் எங்கள் அம்மா கொடுத்ததெல்லாம் நூறு வருஷத்துக்கு குட்டி கெட்டில்.
Okay okay.
ம் இந்த அடுப்பும் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு அடுத்தது. இதெல்லாம்
இது என்ன பாட்டி படா சைஸ் ஆணி மாதிரி இருக்கு?
ஆணி மாதிரி இருக்கு, ஆனால் அது ஆணி இல்லை. இந்த இந்த போர்ஷன் கையில் பிடிச்சிட்டு இந்த போர்ஷனால இடிப்போம். இது பேர் இரும்பு உலக்கைன்னு பேர். இப்போ நம்ம மிக்சியில் எதெல்லாம் அரைக்கிறோமோ அதெல்லாம் கல்லறையில் போட்டு இதால் இடித்து சலிச்சு நாங்கள் வச்சுப்போம்.
ஓ ம்
இது வந்து எங்கள் அம்மா கொடுத்தது, கொஞ்ச நாள் நானும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் மிக்சி வந்த பிறகு இதெல்லாம் வச்சாச்சு அப்படியே.
ம் ஓகே.
இந்த பொருளை நீங்கள் இப்போவும் யூஸ் பண்ணுறீங்க, ஆனால் வெவ்வேறு டிசைனு வெவ்வேறு மாடலில் யூஸ் பண்ணுறீங்க. இந்த பொருள் என்ன சொல்லி பார்ப்போம். ஆனால் பயன் ஒன்று தான்.
வெவ்வேறு மாடல்லையா? இப்ப எல்லாமே நாங்க டிசைன் டிசைன் தான் யூஸ் பண்றோம், என்னன்னு தெரியலையே.
இது பேப்பர் வெயிட்டு. எங்கள் அப்பா யூஸ் பண்ண பேப்பர் வெயிட்டு. எவ்வளோ பெருசு குர்த்தியா படாவா,
ஓ, பேப்பர் வெயிட்டா?
இது எவ்வளோ பெரிய பிடிப்பார். இதை வச்சு பேப்பர் மேலே வச்சுட்டா ஒன்று பறக்காது. இது ரெண்டும் அன்னக்கரண்டி. சாதம் கொதிக்கும் போது கலருது. இது அதிகமான சாதம் இருந்தால் கலருது, இது குறைச்சலான சாதம் இருந்தால் கலருது.
கரண்ட் என்ன இவ்வளவு வெயிட்டா இருக்கு?
இதோட வெயிட்டெல்லாம் இருக்கு. இது வந்து வறுக்கிறதுக்கும் வச்சுப்போம் இதை. இது பழைய நாளது.
ம்
இப்போ எங்கள் பாட்டிக்கு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் பாட்டி கொடுத்துதான், எனக்கு எங்கள் அம்மா கொடுத்து நானே யூஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சுட்டேன். அதெல்லாம்
இது என்ன மேல கட்டா இருக்கா பாட்டி?
கட்டெல்லாம் ஆகலை, இதோட டிசைனே அப்படிதான். இது வறுத்து வறுத்து தேஞ்சு போ தேஞ்சு போச்சு. கொஞ்சம் சின்னதாக இருக்குது, மற்றபடி இதோட அளவே தான்.
இதென்ன பாட்டி இவ்வளோ பெருசா இருக்கு? இதை பார்த்தா அம்மா அந்த அரிசி டின்ல வச்சிருக்கிறதே பெரிய சைஸ்ல இருக்க மாதிரி இருக்கு.
இது எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் படி. இது பெரிய படி, நிறைய பொருள் வாங்கினா அளந்து வாங்குறது. இது அரைப்படி, இது காப்படி, அது ஆழாக்குன்னு சொல்கிறது. இதெல்லாம் அந்த நாளே யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போல்லாம் இதில் அவ்வளோ பயன்படுறதில்ல. இது ஒன்றா பயன்படும் சின்னதாக உனக்கு காட்டுறதுக்காக எடுத்து வச்சேன்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஷார்ட் ட்ரிப் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.